ஜாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்ற ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையாவின் நற்பெயருக்கு களங்கம் உண்டாக்கும் வகையில் பொய் செய்திகளை பரப்புகின்ற கயவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டும் என்று தமிழர் விடுதலை களத்தின் தலைவர் ப. ராஜ்குமார் பாண்டியன் தூத்துக்குடி எஸ்பி அலுவலகம் முன்பு செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அதனுடைய காட்சிகள்.
ஓட்டப்பிடாரம் தொகுதி மக்களுக்கு அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நற்பெயரை மக்கள் மத்தியிலே வாங்கியிருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், அவர் அதிகாரத்திற்கு வரவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திற்காக அவர் மீது ஒரு சிலை கடத்தல் வழக்கில் தொடர்பு இருப்பதாக கூறி தொடர்ச்சியாக அவர்கள் மீது அவதூறு பரப்பப்பட்டு வருகிறது. கடந்த திர இரண்டு தினங்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் இந்த செய்தியை அவருடைய ட்விட்டர் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார்கள். அவர் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாக விளங்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இவ்வாறு கருத்து தெரிவிப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவருடைய பதவிக்கு அவர் மறுப்பு செய்தி தெரிவிக்க வேண்டும் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இந்த அவதூறு செய்திகளை பரப்புகிற அக்னி பரமசிவன் போன்றவர்களை உடனடியாக கைது செய்து சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அண்ணன் சண்முகையா அவர்களுடைய அவருக்கு அவர் பெயர் ஏற்படுத்துகிற வகையில் அவர் பின்புலத்திலிருந்து செயல்படுகிற அனைவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலை களத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் சே. ரமேஷ்.